இந்த மசாலாவை நான் வீட்லேயே அரைச்சதுக்கப்புறமா கடையில் மட்டன் மசாலா வாங்குறதவே நான் ஸ்டாப் பண்ணிட்டேங்க. இது நான் என் ஸ்டைலில் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இவ்வளோ இன்க்ரீடியண்ட்டையும் கண்டிப்பாக போடணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, போட்டு தாங்க ஆகணும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குங்க. அதெல்லாம் நம்ம கரெக்டான அளவில் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டான டேஸ்ட்டில் மசாலா கிடைக்குங்க. அளவு எடுக்கிறதுக்கு மெஷின் வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் வாங்கும்போதே இது அரை கிலோ, ஒரு கிலோ, பத்து கிராம், நூறு கிராம் அப்படிங்கிற அளவில் வாங்கிக்கலாம். இல்லை ஹண்ட்ரட் கிராம்ஸாக எனக்கு கிடச்சிது அப்படின்னா அதில் பாதி எடுத்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆகிடும். ஸோ அளவு எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இதை நான்வெஜ்ஜுக்கு மட்டுமே யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. வெஜ்ஜிலையுமே நிறைய ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம். கருப்பு சுண்டல் குருமா, காளான் gravy, paneer gravy, soya beans dry roast, இன்னுமே நிறையா ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாங்க. நல்லா கறி ஃபீல் டேஸ்ட் வரணும் அப்படின்னா நம்ம இந்த மசாலா யூஸ் பண்ணலாம். மல்லி மிளகா ரெண்டுமே நான் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நார்மல் பட்டை, சுருள் பட்டை ரெண்டுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுலேயுமே ஒரு தனித்தனி ஸ்மெல் கிடைக்கும். மிளகாவுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட குண்டு மிளகாவும் நீட்ட மிளகா ரெண்டுமே இருந்தனால ரெண்டுமே நான் வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டேங்க. உங்ககிட்ட என்ன மிளகா இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்கள் தாங்க. எந்த அளவில் எடுக்கிறோங்கிறத பொறுத்து கரெக்டான மசாலாவாக அது மாறுதுங்க. கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. ஆனால் இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறையா மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இந்த மசாலாவை கண்டிப்பாக ஏர்டைட் பாக்ஸில் தாங்க ஸ்டோர் பண்ணணும். உங்களுக்கு வேணும்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப டைம் எடுத்து பண்ணணுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக தாங்க நம்ம வணக்கணும். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா அடிக்கனமான பாத்திரம் உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட காஸ்ட் அயர்ன் ப்ராடக்ட் இருக்கனால அந்த கடாய் எடுத்துக்கிட்டேன். இது வாங்கி ஒன் இயர் ஆச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் இதை வந்து மதுரையில் வாங்கினேன். இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நான் வந்து ஐகானில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பார்த்துக்கோங்க. அளவெல்லாம் எடுத்து முடிச்சாச்சுங்க. இனி ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக எப்படி நம்ம என்ன பக்குவத்தில் வணக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வரமல்லி போட்டு எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ரொம்ப கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கலர் லைட்டாக மாறும், நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, அப்புறம் டேஸ்ட் மாறிடும். அதுக்கப்புறமா சோம்பு ஆட் பண்ணிட்டேங்க. சோம்பு ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு கறி ஃபீல் டேஸ்ட்டே கிடைக்கும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம். இது டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சிடலாம். ஒவ்வொரு வாட்டியுமே பாத்திரத்தை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகு ஆட் பண்ணி நல்லா பொறுமையாக வணக்கணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வெடிக்கிற மாதிரி வரும். அப்போ நம்ம வந்து மிளகு எடுத்துக்கலாம். பிரியாணி லீவ்ஸை முழுசாக போடாமல் கொஞ்சம் பிச்சை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இது சட்டுன்னு வந்து நம்மளுக்கு கலர் மாறிடும். பட்டையை ஒன்றா ரெண்டாக இடித்து நான் அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் நல்லாவே வணங்கும் அப்படிங்கிறக்காக.
பட்டை வணங்கும் போது செம்ம ஸ்மெல் வந்ததுங்க. வீடியோவில் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியும், ஆனால் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இது ப்ராசஸை பண்ணணுங்க. நெக்ஸ்ட்டு ஏலக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் அது உப்பி வரும், கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம ஏலக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கிராம்பு ஆட் பண்ணிக்கிட்டேங்க. கிராம்புலையுமே வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆகும் லைட்டாக, அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கல்பாசி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இதுவுமே கலர் சேஞ்ச் ஆகும், லைட்டாக ஸ்மெல் வரும், அப்போ நம்ம எடுத்துக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டையுமே கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, அதுதான் மெயின் விஷயம். அதுக்கப்புறம் மராட்டி மொக்கு ஆட் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஸ்டார் அனீஸ், நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்தோடனே ஸ்டார் அனீஸையும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஜாதி பத்திரி, அது சீக்கிரமாகவே வணங்கிரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து சீக்கிரமாகவே எடுத்துடலாங்க. ஜாதிக்காயை ஒன்றா ரெண்டாக நல்லா தட்டிக்கலாங்க. தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வணக்கிறதுக்கு போட்டுக்கலாம். ஜாதிக்காயை இடிக்கிறப்பவே அவ்வளோ ஃப்ளேவராக ரொம்ப ஸ்மெல்லாக இருந்ததுங்க. இந்த மசாலாவோட ஹைலைட்டே ஜாதிக்கான்னு தான் நான் நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் கசகசா கொஞ்சம் காஸ்ட்லி தான், இருந்தாலும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இடித்த ஜாதிக்காயை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இடித்தனால சீக்கிரம் கருகிற மாதிரி இருக்கும், நம்ம டக்குன்னு எடுத்துடணும். பாதாமும் ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கிட்டேங்க, அதையும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா முந்திரி, ரெண்டுமே வந்து ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும். ஃபைனலி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரோஜா இதழ்கள் சேர்த்துக்கலாங்க. இதுதாங்க ரொம்ப சூப்பரான ஸ்மெல் வந்துச்சு வீடே. அதுக்கப்புறம் மிளகாவை நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா, வெயில் இருந்ததுன்னா வெயிலில் போட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் அளவாக போட்டு போட்டு அடுப்புலேயே வணக்கி எடுத்துக்கலாங்க. மிளகாவோட பக்குவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணங்கினதுக்கப்புறமா ஆற விட்டதுக்கப்புறம் கையில் எடுத்து நசுக்கும் போது நல்லா உடையணுங்க, நல்ல ஒரு சத்தம் வரும். இந்த பக்குவத்தில் நல்லா வணக்கி எடுத்தாதாங்க மசாலா கெட்டு போகாமல் இருக்கும். மிளகால இருக்க காம்பெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேங்க. நீங்களும் எடுத்துகிட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா நைஸ் பவுடராக கிடைக்கும், நல்லா கலரும் கிடைக்கும். நம்ம வணக்கி எடுத்த எல்லா பொருட்களையுமே நல்லா ஒரு பெரிய தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு மில்ல அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. மாவு மிஷின் கடையிலேயே ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நம்மளுக்கு அரைச்சி கொடுப்பாங்க, அவங்களே ஆற வச்சும் கொடுப்பாங்க. அது போக வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறமா எனக்கு ஒன்றரை கிலோ பக்கம் வந்துச்சுங்க. மாவு மில்லையே நல்லா ஆற வச்சு தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் நான் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஃபேன் போடாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா நான் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டேங்க. என்கிட்ட கண்ணாடி ஜாடி இருந்தனால நான் அதில் போட்டுக்கிட்டேன். நல்லா தொடச்சி காய வச்ச சில்வர் சம்படத்துலையும் போட்டுக்கலாம். பிளாஸ்டிக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணுறது எப்படின்னு எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்க்குறப்போ வித்தியாசமாக கலர் தெரியுதுங்க. ஆனால் நேரில் பார்க்குறப்போ ஒரு டார்க் ப்ரௌன் பிளாக் அந்த கலரில் வந்து நல்ல கலர் கிடச்சிது. கடையில் வாங்குற அதே சேம் கலர் கிடச்சிது. கண்டிப்பாக இந்த மசாலா ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
சிக்கன் கறி இருக்கு.